மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளருமான திருமதி கலாமணி ஜெகநாதன் அவர்கள் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வந்திருக்கீங்க இது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா இருக்கு ஏன்னா இந்த இடத்துல தான் அதிகமான வட இந்தியர்கள் வந்து வாழறாங்க நாங்க இந்த இடத்த தேர்வு செய்ய வரக்கு கூட அவங்க கணபதி சிலைய வச்சு கணபதி பாபா மோரியா மோரியான்னு சொல்லி கலரெல்லாம் பூசிட்டு ரொம்ப அமக்கலமா போனாங்க யாரோட வீட்டில் வந்து யார் ஆட்சி அதிகாரப்படுறதுன்னு பாத்துக்கோங்க நம்ம இப்படிதான் வந்தவரை எல்லாத்தையும் வாழ வச்சு வாழ வச்சு கடைசியில நம்மளுக்கான இடத்தையும் இல்லாம இழக்க போறோம் தான் அண்ணன் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல மொத்த ஆறரை லட்சம் பீகாரிகளுக்கு வாக்குரிமை உள்ள வந்து நம்மளோட எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க இந்த நிலைமை இப்படியே இருந்தா அவங்க எல்லாம் முதலாளியா இருவாங்க நம்ம எல்லாம் அவங்க வீட்டு வாசல்ல பிச்சு எடுக்கிற மாதிரி உட்காந்துக்குவோம் இந்த நிலைமை வந்து முற்றிலும் மாறணும் இது எல்லாத்துக்கும் ஒரே வழி நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் இந்த வர இருபத்தி ஆறு தேர்தலை வந்து வாக்கு செலுத்தணும் நீங்க ஏதாச்சும் பாருங்க உங்க வீட்டை வந்து ஒரு வங்கியில் அடமானம் வச்சிருக்கீங்க அந்த வீடு மூழ்க போதா அப்படின்னா நீங்க அதை விட்டுருவீங்களா எப்பேர் பட்டாவது அதை காப்பாற்றணும்னு தான் நினைப்பீங்க அதே மாதிரிதான் இந்த நிலம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப சொந்தம் நம்ம வந்து இந்த நிலத்தை போ மீட்டெடுக்கிறது நம்மள ஒவ்வொருத்தரோட கடமை அதுங்காட்டி நம்மளால முடியலன்னா கூட நம்ம உறுதுணையாக இருக்கணும் அதை செய்யறவங்களுக்காக நம்ம பக்கபலமாக இருக்கணும் உங்ககிட்ட கேட்கறது இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் ஓட்டு மட்டும் செலுத்துங்க மிச்சதை எல்லாத்தையும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான அவர்களும் பாத்துப்பாங்க அதுங்காட்டி உறவுகள் எல்லாரும் வர இருபத்தி ஆறு தேர்தல்ல விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சு அண்ணனை வந்து அரியணையில் ஏற வைக்கணும் ஒருத்தர் எவ்வளவுதான் அவரை நிரூபிப்பாரு பதினஞ்சு வருஷமா நான் உங்களுக்காகத்தான் இருக்கேன் உங்க கூட தான் போராடிட்டு இருக்கேன் உங்களுக்காகத்தான் இருக்கேன் நிரூபிச்சுட்டே இருக்காரு இதை விட ஒருத்தர் என்ன அதே பழைய சரகி வேதம் சொல்லிட்டே இருக்காங்க நீங்க அதை அவங்க செய்ய போறதும் கிடையாது நம்ம அதை நம்பவும் கூடாது இப்படியே நம்ம நம்பிட்டே இருந்தா நம்மள மாதிரி ஒரு முட்டாள்கள் யாருமே இருக்க மாட்டாங்க இவ்வளவு அரசியல் விழிப்புணர்வு வந்து அண்ணன் வந்து நம்ம கிட்ட கொடுத்து சின்ன பெரியவங்க வரைக்கும் அரசியல் தெரியுது அதுங்காட்டி இந்த முறை வந்து வாக்கு செலுத்தும் போது கவனிங்க இப்ப விஜய் அண்ணனுக்கு பாதி கூட்டங்கள் போறாங்க இளைஞர்கள் எல்லாரும் விஜய் தான் சிஎம் ஆவாரு அப்படின்னு எடுத்தொன்ன வந்து ஒருத்தர் சிஎம் ஆக முடியாது பதினஞ்சு வருஷமா தன்னோட ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி இந்த இடத்துல நான் நிலத்துக்காக இருக்கேன் உங்க உரிமைக்காக இருக்க ஒவ்வொரு போராட்டத்திலயும் வந்து குரல் கொடுத்து நம்ம தோள்களுக்கு வந்து வலு சேர்க்கிறதா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் அதை காட்டி இளைஞர்கள் புரிஞ்சுக்கோங்க விஜய் அண்ணன் கிட்ட எந்த சரக்கும் கிடையாது அவர் உங்களுக்கான வேலைகளை கொடுப்பாரா உங்களுக்கான மருத்துவத்தை கொடுப்பாரா உங்களுக்கான இலவச கல்வியை கொடுப்பாரா எதுவுமே கிடையாது சும்மா அவர் வாக்கு அரசியல் தான் பண்றாரு அதை முதல் இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் புரிஞ்சுக்கோங்க உங்க அம்மாக்கு உங்களோட பிள்ளைக்குட்டிக்கு எல்லாமே நீர் நல்ல மருத்துவம் அதெல்லாம் வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினால் மட்டும்தான் கொடுக்க முடியும் கரைப்படாத கை கரைப்பட இருக்கு அப்படின்னா அது எங்களுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் காலத்தில் போய் எங்க அண்ணனும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகளும் கை கொடுப்பாங்க மத்த கட்சியில நீங்க இவ்வளவு நாள் பயணிக்கிறீங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி அதிமுக நான் மூணு தலைமுறையா இருக்கேன் டிஎம்கேல நான் மூணு தலைமுறையா இருக்கேங்கிறீங்க ஆனா உங்களுக்கும் அதே கஷ்டம்தான் மக்கள் படுற அதே வரி ஏய்ப்பு அது நல்ல தரமான சாலை கிடையாது நல்ல மருத்துவம் கிடையாது நல்ல கல்வி கிடையாது அப்புறம் எதுக்காக நீங்க இந்த கட்சியிலேயே பயணிச்சுட்டு இருக்கீங்க இதனால உங்களுக்கு எந்த பலனும் இல்ல ஒரு முறை சிந்திங்க நீங்க இவ்வளோ நாள் போயிட்டீங்க இனி உங்க பிள்ளைகளுக்கு உங்க பேரம்பேத்திகளுக்கு நல்ல கல்வி நல்ல குடிநீர் நல்ல மருத்துவம் எல்லாம் கிடைக்கணும்னா நாம் தமிழர் கட்சியுடைய விவசாயி சின்னத்துக்கு மறக்காம வாக்கு செலுத்துங்க நம்ம சாப்பிடறோம்ல டெய்லியும் சாப்பாடு அது யார் கொடுக்குறா தான் நீங்க எங்களை தவிர்க்கவே முடியாது டெய்லி சோறுங்குறப்ப விவசாயம் நினைக்காம உங்களால இருக்கவே முடியாது அதுங்காட்டி ஒவ்வொருத்தரோட வீட்டிலயும் எங்க விவசாய சின்னம் வந்து இருக்கு சாப்பிடும் போது நீங்க ஒவ்வொரு நெல்மணியும் அந்த விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை விளை வச்சு கொடுக்கறாங்க ஆனா இந்த விவசாயத்துக்கு நம்ம நாட்டில வந்து பெருமையே கிடையாது டாஸ்மாக்க்குக்கு குளிர் ஊட்டப்பட்ட அறை இருக்கு ஆனா நெல் களஞ்சியம் வைக்கிறதுக்கு அறையே கிடையாது இன்னும் அந்த விவசாயிகள் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க நமக்கான அரசியல் யாரு நமக்கான தலைவர் யாரு நம்மளுக்கு யாரு நல்லது செய்வா அப்படிங்கிறத பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் நிரூபிச்சிட்டு இருக்கார் இந்த முறைய அவங்களை தவற விட்டா நம்மளாட்ட ஒரு முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க அதுங்காட்டி மக்கள் எல்லாரும் இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வாக்கு விவசாய சின்னத்துக்கு மறக்காம வாக்கு செலுத்தி அண்ணன் அரியல ஏற வைக்கணும் நன்றி வணக்கம் நாம் தமிழ் அடுத்ததாக